வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கான நாமினேஷன் லிஸ்ட்டு காலையிலே வெளியே வந்துருச்சு. அந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா விஜேஎஸ் நேற்று தான் பார்த்தீங்கன்னா, டேய் நீங்கள் யார் யாரை வேணால் நாமினேட் பண்ணுங்க, ஆனால் இவங்கள மட்டும் நாமினேட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக மிரட்டுற மாதிரி தான் அங்கே ஒரு சம்பவம் பண்ணார். அரோராவை வச்சு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கழுவி ஊற்ற வச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க நீங்கள் ஆடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இப்படி தான் இருப்பேன், நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வெளியே வந்துடலாம் அப்படின்ட்டாரு. அவங்க வந்து அப்படியே உருட்டிட்டு இருந்தாங்க அரோரா வந்து, இங்கே நான் வெளியே இருக்கிற வேர்ல்டை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதுலேருந்து துஷார் போனதுல இருந்தாம்மா அப்படின்னு தான் கேட்கணும். எனக்கு சண்டை போட வராது, உன்னை யார் சண்டை போட சொன்னாங்க? நீங்கள் கேமை ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணி கேமை விளையாடினா சண்டை ஆட்டோமேட்டிக்காக வரும். சண்டை வந்தால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீயும் சண்டை போடுவ, அந்த ப்ரெஷர் தானாக பில்டப் ஆகும். எந்த ப்ரெஷருமே இல்லாமல் ஃப்ளிப்பிங் கேம் இவங்க ஆடினதெல்லாம் ஃபுல்லாக ஃப்ளிப் பண்ணுறது. இங்கே கொஞ்ச நேரம் கம்ருதீன், அப்புறம் துஷார், அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலான், எஃப்ஜே, இப்படி தான் இவங்க ஆட்டிருந்தாங்க. அவ்வளோ ஜாலியாக ஆடியன்ஸ் ஆடியன்ஸுன்னு கூட சொல்ல முடியாது, அப்படியே டூருக்கு வந்த மாதிரி தான் இருந்தாங்க இவங்க. ஸோ இப்போ நாமினேஷனில் ஓப்பன் நாமினேஷனில் மறந்தானுங்க பாருங்க, அதை மட்டும் நம்மளால் மறக்கவே முடியாதுங்க. வைல்டு கார்டு உட்பட நம்ம யாரெல்லாம் அறிவாளிகள் அப்படின்னு சொல்கிறோமோ அவங்க உட்பட பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் ஓப்பன் நாமினேஷனில் அரோராவை மறந்தாங்க. ஸோ இப்போ நாமினேஷனில் அரோராவை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, அது ஒரு நல்ல விஷயம். சுபிக்ஷா இருக்கிறாங்க, சுபிக்ஷா கண்டிப்பாக வருவாங்க, அவங்க ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சிலர் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு த்ரெட்டாக தான் பார்க்குறாங்க சுபிக்ஷாவை. ஸோ அதனால சுபிக்ஷா வந்திருக்கிறாங்க. மூன்றாவது சாண்ட்ரா. சாண்ட்ரா எப்படி அதான் சீக்ரெட் டாஸ்க் நல்லாவே பண்ணாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிது. அப்புறம் எப்படி சாண்ட்ரா அப்படின்னா சீக்ரெட் டாஸ்க் பண்ணது ரெண்டு பேர். ஆக்சுவலி சாண்ட்ரா தான் சம்பவம் பண்ணுது, அவங்களின் சைலண்ட் பார்ட்னராக இருந்தது பிரஜன். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸு, அது ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சாண்ட்ரா விட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பிரஜன் பார்த்தீங்கன்னா நான் என் ஒய்ஃப்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே ரெஜிஸ்டர் பண்றாரு, என்னுடைய வேற முகத்தை பார்ப்பீங்க அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா அவரா அவரு கம்ருதீன், பிரவீன் இவங்க பண்ண பிராங்குக்கே பார்த்தீங்கன்னா வெளியே சொல்லவே இல்லை. இத்தனைக்கும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு பிரவீனும் கம்ருதீனும் சொல்ல, அங்க பிரவீனே ஆச்சரியமா கேட்டாரு, அக்காவுக்கு தெரியாதானே அக்கா அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாதானப்படுத்தினாரே தவிர இது பிராங்க்னு எங்கேயுமே சொல்ல. ஏன் விஜய் சேதுபதி சேனல் வந்து இங்க மூடி மறைக்கிறாங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் மெலான் போயிட்டு சாண்ட்ராவையே மண்டையை கழுவுனார்ல, அதை நம்பிட்டாங்கல்ல அவங்க. அது காரணம் என்ன? ஏன்னா அவர் சொன்ன பாயிண்ட் ஒரே ஒரு பாயிண்ட்ல அடிச்சாரு திவாகர். உண்மையா இருந்தா இது பிராங்க்ன்னு இருந்தா அவங்க உண்மையா தான் சண்டை போட்டாங்க. ஒருவேளை அது பிராங்கா இருந்தா அடுத்த நாள் நீங்க அவ்வளோ அழுதிங்கல்ல, அண்ணன் வந்து உளறி இருப்பார்ல உண்மைய, அண்ணன் ஏன் உளரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமா இல்ல நம்ம வீட்டுக்காரரு ஹஸ்பண்டு எப்படி நம்மளை வந்து சும்மா அழ விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கதான் ஏமாந்தாங்க. இப்பயும் அவங்களுடைய பாஸை எடுத்து பிரஜனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுக்கு தேவைப்படுமா பாஸ் அப்படின்னா, இவங்களுடைய பிளே சூப்பராக இருந்தது லாஸ்ட் வீக், அதனால இப்போ இவங்களுக்கு தேவையில்லை தான். ஆனால் பிரஜன் வந்திருந்தாருன்னா நிச்சயமாக ஒரு டேஞ்சர் ஜோனில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பாஸாக அதை சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க ஹஸ்பண்டு கொடுத்து. ஆனால் இவங்க தானே பர்ஃபார்ம் பண்ணது. அந்த வகையில் அவங்கள நாமினேஷனில் குத்திருக்கிறாங்க. நேற்று எல்லாருமே எழுந்து அப்படியே கை தட்டினாங்க, ஸ்டாண்டிங் ஓவேஷன்லாம் கொடுத்தாங்க, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லிட்டு இங்கே வந்து நாமினேஷனில் யாரோ குத்திருக்கிறாங்க. அது அதில் நிச்சயமாக அந்த லிஸ்ட்டில் விக்கல்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றே வன்மத்தை கக்கனார்ல. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வியனா, வியனாவை நிச்சயமாக நாமினேஷனில் ஓடணும். ஏன்னா ஃபுல்லாக ஃபேக் கேமாக இருக்குல்ல அங்கே, ஒரே கிரிஞ்சு. அதாவது ஒரே ஒரு எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் டோன் மாறுது. அப்படியே கொஞ்சம் பேசுறது பார்த்தீங்கன்னா சீரியஸாக பேசும்போது அப்படியே டக்குன்னு மாறுது இல்லை. அப்போ எது உண்மை, இதில் எது ஒரிஜினல்? ஃபேக் கவர் வேற. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசினாதான் ஓட்டு போடுவாங்க மக்கள்லாம், முட்டாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. போட்டுட்டு இருக்காங்களே மக்கள் ஓட்டு, என்ன சொல்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரு, பாரு கண்டிப்பாக வருவாங்க. அவங்க பேசுகிற பேச்சுக்கு அவங்க வரலன்னா தான் ஆச்சரியம். ஸோ போட்டிருக்கிறாங்க. அடுத்து கனி, கனி அன்பு கேங்கை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுட்டே இருக்கு இன்டெரக்டா. ஸோ அதனால கனியை எடுத்துகிட்டு வந்து நாமினேஷனில் ஒரு நல்ல ஆப்ஷன். அடுத்து விக்ரம், விக்ரமையும் எடுத்துகிட்டு வரணும். அவர் போன முறையாக சொல்லியிருந்தாரு, என்னை மட்டும் குத்தி பாருங்க, ஓட்டு எப்படி உழுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா சரியான ஆர்டரில் பண்ணியிருந்தாருன்னா, சேவ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணியிருந்தாருன்னா அது வேற மாதிரி இருந்திருக்கும். அவங்க எங்கே பண்ண மாட்டேங்கிறாரு, இப்போதான் குறும்படத்தையே வந்திருக்கிறாரு. அப்படியே விஜேஎஸ் சார் கொஞ்சம் அந்த சேவிங் ஆர்டரை கொஞ்சம் ஒழுங்காக பண்ணுங்க சார். அப்படி பண்ணீங்கன்னா உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்குள்ள அது பேஸ் பேசு பொருளாகும், அது கேமை வந்து மாற்றும் சார் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து திவ்யாவை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. எஸ், திவ்யாவை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க. திவ்யா வரலன்னா தான் ஆச்சரியம். ரம்யா அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கரெக்டான சாய்ஸ் ரம்யாவை எடுத்துகிட்டு வந்து. இதில் எஃப்ஜேவை காணோம், எங்கடா எஃப்ஜே? இப்பயும் சொதப்புறாங்க பாருங்க. ஒருவேளை விஜேஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் எஃப்ஜே சேவ் பண்ணதுனால அப்போ எஃப்ஜேக்கு தான் வந்து ஓட்டு அதிகமாக விழுது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்களோ. அங்கே சுபிக்ஷாவை எடுத்துட்டு வராங்க அப்படின்னா, ரம்யாவை எடுத்துட்டு வராங்கன்னா எஃப்ஜேவை எடுத்துட்டு வந்திருக்கணும்ல, சொதப்பிட்டாங்க அந்த இடத்துல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து திவாகரை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ மொத்தம் பத்து பேர், சுபிக்ஷா, அரோரா, சாண்ட்ரா, வியனா, பாரு, கனி, விக்ரம், திவ்யா, ரம்யா, திவாகர், பத்து பேர் நாமினேஷன்ல வந்திருக்கிறாங்க. இதுல வந்து ரம்யா லீஸ்ட்ல வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே சொல்லிடலாம். திவாகர் லீஸ்ட்ல இருக்க மாட்டாரு. அரோரா அரோரா ரம்யா ரெண்டு பேரும் லீஸ்ட்ல இருப்பாங்க. சிங்கிள் விக்கெட்டா டபுள் விக்கெட்டா டபுள் விக்கெட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சிங்கிள் விக்கெட்டா இருந்தாலும் ரம்யாவா அரோராவானா ரெண்டுமே டம்மி பீஸ் தான். கேம்ல இவங்களால எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை. அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, ஒரு கணக்காக இருக்கிறாங்க உள்ள, அவ்வளோதான். மற்றபடி அந்த டபுள் மீனிங் கண்டென்ட், ஆபாச கண்டென்ட் வேணும் அப்படின்றதுக்காகவே அரோரா வச்சிருக்கிறாங்க. ஒரு முறை விஜய் சேதுபதி காப்பாற்றி விட்டாரு, ஒரு முறை நாமினேட்டே பண்ணாம உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் காப்பாற்றி விட்டாங்க. இந்த வாரம் நாமினேஷன்ல வந்திருக்கிறாங்க, மக்கள் காப்பாற்ற போறாங்களா தெரில. போக போறது ரம்யாவா அரோராவா? உங்க சாய்ஸ் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே கம்யூனிட்டி டேப்லேயும் நான் போஸ்ட் பண்ணிடுறேன், அங்கேயும் மறக்காம ஓட் போட்டுருங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஆப் ஒன்று கொடுத்துருக்கோம், பிக் பாஸ் ஓட்டிங் ஆப். அதில் நீங்கள் அன்அஃபிஷியலையும் ஓட் போட்டுக்கலாம், அஃபிஷியல் சைட்டுக்கும் ஓட்டு போடலாம். அங்கே லிங்க் இருக்கும், அந்த ஆப்லேயும் நீங்கள் ஓட்டு போடலாம். அதை யூஸ் பண்ணிங்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதாவது நீங்கள் எந்த ரெண்டு கம் கண்டஸ்டன்ட்டையும் கம்பேர் பண்ணலாம், எந்த வீக்கில் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது அதில், சுவாரஸ்யமான விஷயங்கள். எந்த வீக் யார் நாமினேஷன் பாஸ் வாங்கினாங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே இருக்கும். அது உங்களுக்கு யூஸ் ஆகும் கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் அந்த ஆப்பை யூஸ் பண்ணிங்க. அப்படியே மறக்காமல் ஓட் போடுங்க. கொஞ்சம் சரியாக விளையாடுற பிளேயருக்கு ஓட்டு போடுங்க. பார்வதி அக்காவே வந்து அட்வைஸ் பண்ணாங்கல்ல சுபிக்ஷா கிட்ட, எபிசோடு எண்டில் பார்த்தோம்ல, இங்கே வந்து நீ கூட வந்து எனக்கு தானே குத்துன அப்படின்ட்டு இருந்தாங்க. ஓப்பன் நாமினேஷன்லேயே பத் பதினோரு ஓட்டு பதிமூணு ஓட்டு திவாகருக்கும் இவங்களுக்கும் அவ்வளோ ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணாங்க. சிங்கிள் ஓட்டு அப்பப்போ எடுப்பார் Bigg Boss, but double ஓட்டு வந்து கன்ஃபார்மாக எடுத்துருவார். டபுள் ஓட்டு வாங்கினாங்கன்னா நாமினேஷனில் வந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு ஓட்டு போடலாம் அதிகபட்சம், அவ்வளோதான். முடிஞ்ச வரை எல்லாருமே நாமினேஷனில் வருவோம், மக்கள் வந்து யாரை சேவ் பண்ணுறாங்க பார்ப்போம் அப்படின்னு தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி டம்மிகளெல்லாம் மறந்தாங்கன்னு வச்சுங்களேன், நல்லா விளையாடுற பிளேயர்லாம் வெளியே போக வேண்டியிருக்கும். அப்படி தானே பிரவீன் போனார். ஸோ பிரவீன் உடைய வீடியோ வேற வெளியிட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம அடுத்து பார்க்கலாம். ஓகே, பிரவீன் போன மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுற கேம் ஆடக்கூடியவங்க உள்ளே இருந்தால் கேமை மாற்றக்கூடியவங்க வெளியே போகாத மாதிரி பார்த்துங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அன்அஃபிஷியலுக்கு ரெஃபரன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட் செக் பண்ணுறோம், அது ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கிறோம் யார் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓட் போடுறதுக்கு காசுலாம் வந்து கொடுக்கப்படுது, வாங்கப்படுது அப்படிங்கிற தகவல்லாம் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிஆரை செட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. யார் யார் என்னென்ன பேக்கேஜில் செட் பண்ணியிருக்கிறாங்கன்ற வரையும் தகவல் இருக்குது. அதை பற்றியும் தனி வீடியோவில் தான் நம்ம பார்க்கணும். தயவு செய்து டம்மிங்கில் தூக்கிடுங்க, டம்மிங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. வேணா என்னை விட்டுருங்க, நான் போகிறேன் அப்படின்றாங்க. பைசா தான் முக்கியன்றாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.